தரணி எங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் கிளிக் செய்து செக் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள லிங்கின் மூலமாக நீங்கள் மற்ற ராசி பலன்களின் சேனலை அணுக முடியும். இன்றைய தினம் 28.06.2021 திங்கட்கிழமை. இன்றைய தினம் நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி 10ஆம் இடமான கடகத்திலே உள்ளது. சந்திர பகவான் இன்று சதுர்த்தம கேந்திரம் ஏறுகிறார். சந்திரன் 4ஆம் இடத்திலே நாளுக்குடைய சனியோடு இணைந்துள்ளது. உங்களுக்கு இன்று வேலைவாய்ப்பில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்ந்தும் புதிய வேலைவாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும். ஏழுக்குடையவனும் ராசி அதிபதியும் 10ஆம் இடத்தில் ஒன்றோடொன்று இணைந்துள்ளன. எதிரிகள் தொந்தரவும் எண்ணிக்கையும் இன்று குறையும். சண்டையிட்ட அனைவருமே இன்று சமாதானத்திற்கு பேச வருவர். 4 கேந்திரங்களுக்கும் அதிபதியான கிரகங்கள் ஒன்றை ஒன்று பார்த்து கொண்டிருக்கும் ஒரு யோகமான காலகட்டம் இது. நீங்கள் செலவழித்த உங்களது சேமிப்புகளை இன்று நீங்கள் திரும்பவும் கட்டமைக்கக்கூடிய நாள் இன்று. இன்றைய தினம் உங்களுக்கு அசையா சொத்துக்கள் பற்றிய கவலைகள் தீரும். இன்று நீங்கள் சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் அமையப்பெறுகிறது. நீங்கள் செய்யும் செயல்பாடுகள் மற்றும் காரியங்கள் அனைத்திலும் இன்று வெற்றிகள் கிடைக்கும். வீடு சம்பந்தமான கடன்களை நீங்கள் இன்று திருப்பி அடைத்து விடுவீர்கள். விருப்ப ஓய்வு பெறுவது, VRS போன்றவற்றை பெறுவதற்கு இன்று உங்களுக்கு எண்ணம் மேலோங்கி காணப்படும். குடும்பத்தில் உறுப்பினர்களிடையே அமைதியும் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் காணப்படும் நாள் இன்று. நீங்கள் இன்று யாருக்காவது வாக்கு கொடுத்திருந்தால் அதனை காப்பாற்றி மகிழ்வீர்கள். திருமணம் நடைபெற வேண்டிய தேவைகள் இருப்பவர்களுக்கு இன்று திருமணங்கள் நிச்சயமாக சாதகமான நல்ல நிச்சயதார்த்த தேதி குறிக்கும் அளவிற்கு திருமண முயற்சிகள் பலிதமாகும். உங்களது தொழில் இன்று வளர்ச்சிகளில் காணப்படும். உங்கள் கொடுக்கல் வாங்கல் இன்று சீராக இருக்கும். மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய நாளாக இன்று விளங்குகிறது. இன்றைய தினம் உங்கள் மனதை வென்றவரான உங்களது காதலருடன் உங்களுக்கு இருக்கும் உறவுகளில் நிறைய சிக்கல்கள் காணப்படும். பொறுமையுடன் அனுசரித்து செல்வது சிறந்தது. அடுத்து நமது துலாம் ராசிதாரர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். உங்களது அலுவலகத்தில் இருந்த உங்களுக்கு தொந்தரவுகள் செய்து கொண்டிருந்தவர்கள் இன்று சமாதானம் பேசுவர். உங்களுக்கு தொந்தரவுகள் தீரும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்கள் உடல் நலனில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று தான தர்மங்கள் செய்யலாம். குறிப்பாக மாலை நேரத்தில் நீங்கள் செய்யும் தான தர்மங்கள் உங்களுக்கு சிறந்த பலனை அளிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு புதிய பதவிகளும் பொறுப்புகளும் வந்து சேரும் நாள். இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 6.
நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தினசரி ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்று நாங்கள் அறிய ஆவலாக உள்ளோம். எனவே அதனை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். முக்கியமாக புதியவர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு மொபைலில் உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள். மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் நாளையும் காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.